அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
விதி உருவாவதில்லை, அவன் செய்கிற செயலால் வினை உருவா. விதியால தான் அவன் பிறந்தான். ஆனால் அவன் செய்கிற செயலால் நல்வினை தீவினை உருவாகுது. அந்த தீவினையும் நல்வினைக்கும் ஏற்ற மாதிரி அவன் பிறப்பு எடுக்கிறான். அந்த பிறப்புக்கு ஏற்ற மாதிரி வாழறான். ஒருத்தன் மாதம் 5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான். மறுநாள் பார்த்தா டீக்கு துட்டு இல்லை. அதே நேரத்தில் மாதம் 5000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். அவன் பாக்கெட்டில் போட்டுனா 1000 ரூபாய் பாக்கெட்டில் வச்சுன்னுக்கிறான். இது காரணம் என்ன? விதி. அவன் முன் செய்த வினையினுடைய பயன். அவன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவன் கையில் 10 பைசா. விதி உன்னை பிறப்பு எடுக்க வைக்கிதுப்பா. வினை வந்து நீ செய்த செயலினுடைய வினை நீ அனுபவிக்கிற உலகத்தில். நீ விதியாக தான் வாழ்ந்துன்னுக்கிற. உலகத்தில் வாழறமே விதியும் மதியமாக தான் மனுஷன் வாழறோம். உயிரும் உடலுமாக தான் வாழறோம். இரவும் பகலமாக தான் வாழறோம். ஆணும் பெண்ணுமாக தான் வாழறோம். ஆனால் செயலுக்கேற்ற பலன். ஒரு தொழில் செய்கிற நீ செய்கிற தொழிலுக்கு ஒரு 500 ரூபாய் சம்பளம் உனக்கு கிடச்சிது. நான் ஒரு தொழில் செய்கிறேன், நான் செய்கிற சம்பளத்துக்கு 5000 ரூபாய் சம்பளம். ஆனால் ரெண்டு பேரும் தொழில் தான் செய்தோம், தொழில் தான் அது பேர். ஆனால் நான் செய்த தொழிலுக்கு ஏற்ற சம்பளம் எனக்கு கிடச்சது, நீ செய்த தொழிலுக்கு ஏற்ற சம்பளம் கிடச்சிது. அது மாதிரி நான் செய்த புண்ணியத்துக்கு ஏற்ற பலன் கிடைக்குது, நீ செய்த பாவத்துக்கு ஏற்ற பலன் கிடைக்குது. இதுதான் உலகம். அதனால தான் நான் படித்து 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 பல வீடியோக்களில் சொல்கிறேன், நீ நல்லா இருக்கிறன்னா ஒன்றும் மனசை சீர்திருத்திக்கோ. உன் மனம் சீர்திருந்தி போச்சுன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன் வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்காது, உன்னை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஏன்னா நீ கெட்டு போனீன்னா அடுத்தவனையும் கெடுக்க தான் யோசிப்பேன். நீ நல்லா இருந்தீன்னா அடுத்தவனை கெடுக்க யோசிக்க மாட்டேன். யாரை பார்த்தும் வைராக்கியமாக வாழ கற்றுக்கோ, ஆனால் யாரை பார்த்தும் வயிறெறிஞ்சி வாழாத. அந்த வாழ்க்கை நிலைக்காது. அடுத்தவன் நல்லா இருக்கிறான்னா அவனை பார்த்து சந்தோஷப்பட, அவனை விட என்னால் நல்லா இருக்க முடியும்னு வைராக்கத்தோட வாழு, தப்பு இல்லை. ஆனால் நான் இப்படி இருக்கிறேன் அவன் இப்படி இருக்கிறான்னு வயிறு எரியாத. வயிறு எரிஞ்சின்னா அது உன் வாழ்க்கைக்கே கேடா முடியும். அதனால் வைராகியத்தோட வாழுங்க, வயிற்றுச்சலோட வாழாதீங்க. அந்த வாழ்க்கை கெடுத்துடும் நம்மளே.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு இருக்குது. அறிவு இல்லாத உயிரினமே கிடையாது. எல்லா உயிரினத்துக்கும் அறிவு இருக்குது. அறிவு இல்லைன்னா அது பிறப்பே எடுக்காது. அறிவு இல்லைன்னா அது கத்தாது. அறிவு இல்லைன்னா தன்னுடைய இனத்தோடு சேராது. அறிவு இல்லைன்னா சாப்பிட முடியாது. அப்போது எல்லா உயிரினத்துக்கும் அறிவு இருக்குது, ஆனால் மனம் இல்லை. உயிர் இருக்குது, அறிவு இருக்குது, மனம் இல்லை. மனம் இல்லாதால பசி, எதையோ ஒன்று அடிக்கணும், எதையோ ஒன்று சாப்பிடணும், தூங்கிடணும். ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்கிறதால சொந்தம் பந்தம், வீடு வாசல், சொத்து சுகம், வேலை இதெல்லாம் தேடுறான். ஏன்னா இவன் என்ன பண்ணுறான்னா தனக்காக வாழலை, பிறருக்காக வாழறான். உயிரினங்கள் தனக்காக வாழுது, அதனால் அதுக்கு மனம் தேவையில்லை. ஆனால் மனுஷன் தனக்கும் பிறருக்காக வாழும்போது இவனுக்கு மனம் வேணும். எந்த யானையாவது சொக்கா போட்டுன்னு வருத ரோட்டில் இவ்வளோ கலியுக காலத்தில்? எந்த பொம்பளை யானையாவது புடவை கட்டின்னு வருதா? ஆனால் இவன் டிசைன் டிசைனாக போட்டுன்னு வர்றானே நம்மால். பொம்பளைங்க டிசைன் டிசைனாக கட்டுறாங்களே, இதையெல்லாம் காரணம் என்ன காரணம்? ஒரு புடவை வேணும் ஒரு பெண்ணுக்கு, ஒரு துணி வேணும் ஒரு ஆணுக்கு. இதில் டிசைனுங்க எதுக்கு? அடுத்தவங்க பார்க்கறதுக்கு. அப்போ இவனுடைய வாழ்க்கையே அடுத்தவனுக்காக வாழ ஆரம்பிக்கிறோம். இது மனிதனுக்கு இயற்கை. அப்படி மனித வாழ்க்கையில் அறிவு இருக்குது. அறிவை அனுபவம் மூலியமாக அனுபவிக்கணும். மற்றதுக்கெல்லாம் அனுபவங்கள் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் அனுபவம் உண்டு. அந்த அறிவும் அனுபவமும் சேரும்போது அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அனுபவமும் முட்டாள்தனமும் சேரும்போது அவன் வாழ்க்கை கெட்டு போயிடும். அதனால் அறிவும் அனுபவமும் சேரணும். அதனால தான் சொன்னேன், உலகத்தில் நீங்கள் எதை ஒன்றா மறந்துடுங்க, அனுபவத்தையும் அவமானத்தையும் மறக்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற படிக்கட்டுக்கெல்லாம் மாற்றிக்குங்க அப்படின்னு. அதனால் அறிவு இருக்குது மனுஷனுக்கு. அந்த அறிவு கூட பகுத்தறிவுன்னு ஒன்று சேருது. மனுஷனுக்கு அறிவு இல்லைன்னா தாய் கர்ப்பத்திலேருந்து அது வெளியே வராது உயிர். அப்போ அறிவு இருக்குது. ஆனால் அந்த அறிவு கூட பார்த்தது, படித்தது, கேட்டது, இதையெல்லாம் சேரும்போது இன்னும் அது கூட அறிவு மெருகிறது. மெருகேறும்போது அது பகுத்தறிவாக மாறுது. இது சரி, இது தப்பு, இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. அதனால்தான் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் மூணையும் நாளையும் ஒரே இடத்துல வச்சு இந்த உலகத்தில் செயல்புரியுது. அப்போ அறிவு இல்லைன்னா மனத்துக்கே வேலை இல்லை, புத்தி இல்லைன்னா செயலுக்கே வேலை இல்லை. அதனால் இதையெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனாக முழுமையாக இருக்கிறான். அந்த முழுமையான மனிதன் என்ன செய்யணும், எப்படி வாழணும், வாழ்க்கையை வகுத்து வாழணும். நான் இப்படி வாழ்வேன், என்னுடைய முன்னோர்கள் இப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய வாழ்க்கைக்கு இதுதான் சரி.
வகுத்து வாழ்ந்தான்னா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏதோ ஆடு மாடு மாதிரி வாழ்ந்தாக்கா அவன் வாழ்க்கை கெட்டு போயிடும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை சிந்திங்க. நம்ம எப்படி வாழணும், நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தோம், நம்ம எப்படி வாழணும், சிறப்பாக வாழணும். அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இன்னைய உழைப்பு இல்லைன்னா நாளைக்கு உணவு இல்லை. அப்போ அன்னாடம் நான் உழைக்கணும், அன்னாடம் சம்பாதிக்கணும், அன்னாடம் சேர்க்கணும். சம்பாதிக்கிறதுல ஒரு பாகம் செலவு பண்ணணும், ஒரு பாகம் எடுத்து வச்சுக்கணும். நான் எல்லாருக்குமே சொல்கிறது அதுதான். பிள்ளைங்க பொண்ணுங்க எல்லாரையும் பெற்றீங்க, காப்பாற்றுறீங்க, வளர்க்குறீங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் புள்ள நாளைக்கு நான் பிள்ளைய காப்பாற்றுறேன், புள்ள என்னை காப்பாற்றுவான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணீர் தான் மிஞ்சும். பெண்ணை பெற்றேன், பெண்ணுக்கு எல்லா சீர்வரிசையும் நான் செய்து கொடுக்கணும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டேன்னா நீ நடுத்தருவில் தான் நிற்கணும். எல்லா செயலையும் செய்யுங்க, ஆனால் உங்கள் பாதுகாப்பை தேடிக்குங்க. உங்கள் பாதுகாப்பு நீங்கள் யார் தயவுலேயே வாழாமல், பொண்ணு தயவுலையோ புள்ள தயவுலையோ வாழாமல் இந்த உடலில் உயிருக்கிற வரைக்கும் உங்கள் தயவில் நீங்கள் வாழ உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. அதை கணவன்கிட்ட கூட சொல்லாத மனைவி, மனைவி கிட்ட கூட சொல்லாத கணவன், பிள்ளைங்க கிட்ட கூட சொல்லாதீங்க. உங்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் எடுத்து வச்சுங்க, அது உங்களை காப்பாற்றும். அது இல்லைன்னா அடுத்த வேலை ஒரு டீக்கு போய் புள்ளக்கிட்ட நிற்கணும், போயா வெளியேன்னுவான். ஒரு ஆள் 5 புள்ள பெத்தான், 5 புள்ளைக்கு வீடு கட்டி கொடுத்தான். கடைசியில் அவனுக்கு உட்காரத்துக்கு வீடு இல்லை, ரோட்டில் உட்காந்துங்கன்னான். காலில் சுகர் நோய் வந்துட்டு புண்ணு வந்துடுச்சு, கால் பாதத்தில் புழு பிடிச்சி போச்சு. அந்த புழுவை எடுக்கிறதுக்கு கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் 10 ரூபா கொடுக்கல. இந்த புள்ளி 5 புள்ள இருக்கிறான். ஏன்னா இந்த பிள்ளைங்களுடைய நிலை என்னன்னா, நீ அப்பாவாக இருக்கிற வரைக்கும் அவனுக்கு காரியம் ஆகிற வரைக்கும் உன் காலை பிடிப்பான். நீ அம்மாவாக இருக்க உன்ன மாதிரி அம்மா உலகத்தில் இல்லைம்மான்னு உன் காலை பிடிச்சிப்பான். நீ எல்லாத்தையும் இழந்துட்ட பிறகு உன்ன மாதிரி துரோகியே இல்லை போய் நீ என்ன சேர்த்து வச்ச எனக்கு, நீ என்ன பணக்காரனாக்கனியா, என்ன கோடீஸ்வரனாக்கனியான்னுவான். நீ ஒரு டீக்கு போய் நின்னா அவன் அவன் பிள்ளைக்கு ஊட்டுவான், ஆனால் உனக்கு ஒரு பிடி சோறு கூட போட மாட்டான். அப்போது உன்னுடைய பாதுகாப்புக்கு நீ வச்சிருந்தீன்னா நீ யார் தெய்வம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. உன்னுடைய கடமைகளை செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் உன்னுடைய பாதுகாப்பை தவற விட்டுடாதீங்க. தவற விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு அனாதாசிரமங்கள் அதிகமானது காரணமே இந்த தாய் தகப்பனுங்க தவற விட்டதால் தான் தன்னுடைய பாதுகாப்பு. நாளைக்கு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வாழணும், செத்த பிறகு யாராவது எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி ஒவ்வொரு தாய் தகப்பனும் ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்க பாதுகாப்பை தேடுங்க. சும்மானா அந்த பாசம்னுட்டு வேஷம் போட்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க. உங்கள் பாதுகாப்பு அவசியம். நீங்கள் நல்லா இருந்தால் உங்கள் பிள்ளைங்களை நல்லா இருக்க வைப்பீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருந்தால் உங்களை நல்லா இருக்க வைக்க மாட்டாங்க. இது உலகத்தினுடைய இயற்கை. அதனால் நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்.
அதுக்காக தான் நான் பேசுறது ஜாதி மதம் குலம் கோத்திரம் நாடு எதுவும் கிடையாதுன்னு உலக மக்களேன்னு பேசுறதுக்கு காரணம், எல்லா மனிதர்களும் சந்தோஷமாக வாழணும், எல்லா மனிதர்களும் துன்பத்திலிருந்து வெளியே வரணும், எல்லா மனிதருக்கும் இறைவனுடைய அருள் வேணும். அந்த பாதையை தேடி பயணம் பண்ணுங்கன்னு பேசுறதுக்கு காரணம் அதனால தான். சேர்த்து வச்சுக்கணும். நீ உனக்குன்னு உன் பொண்டாட்டிக்கு தெரியாது, நீ ஒரு பேங்க்கில் போட்டு வச்சுக்கணும். பகலெல்லாம் போய் துட்டை போட்டுட்டு காலையில் ராத்திரி 10 மணிக்கு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டேன்னா நாளைக்கு காலையில் போய் முதல்ல அதை எடுத்துன்னு வந்துடுவா. உனக்கு எதுக்கிட்டா துட்டு நான் இருக்கும்போதுன்னுவா. அதே மாதிரி பொண்டாட்டி போட்டுட்டாலுன்னா கம்முன்னு இருந்துட்டு பகலெல்லாம் சோறாக்கி வச்சு ராத்திரி சோறு போட்டு ராத்திரி கணவன்கிட்ட சொல்லிட்டா உன் நான் இருக்கும்போது உனக்கு நாடி தனியாக துட்டுன்னு எத்தனை வாட்டின்னு போயிடணுவான். கணவன்கிட்ட மனைவி சொல்லக்கூடாது, மனைவி கிட்ட கணவன் சொல்லக்கூடாது. அவன் அவன் பாதுகாப்பாக அவன் தேடிக்கணும். கணவன் செத்தானா மனைவி அந்த துட்டில் பொழைக்கணும், மனைவி செத்தாலா கணவன் அந்த துட்டில் பொழைக்கணும். இந்த கணவன்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. கணவனுக்கு மனைவி இறந்தால்னா அவன் வந்து தனித்து போயிடுவான். மனைவிக்கு கணவன் இறந்தான்னா அவர் விடோவாயிடுறான். ஆனால் கணவன் இறந்துட்டான்னா மனைவியால் பொழைக்க முடியும். அவளுக்கு கணவன் போயிட்டான், காசு போயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் போடல அவளுக்கு. ஆனால் ஒரு கணவனுக்கு மனைவி போயிட்டாலும் அவன் வாழ்க்கையே போயிடுச்சு. அதோடு அவன் வாழ்க்கையை வீழ்ந்தான். 100 பொண்டாட்டி கட்டினான்னு கூட அவன் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் அவங்களுடைய பாதுகாப்பு அவசியம், அதை தேடிக்குங்க. இதை வந்து வாய் சும்மா இல்லாத போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறது, பொண்டாட்டி புருஷங்கிட்ட சொல்கிறது சொன்னீங்கன்னா விபரீதம் தான் வரும். அதுவும் பொண்டாட்டி புருஷங்கிட்ட கூட சொல்லிக்க, உனக்கும் வேணும் எனக்கும் வேணும், பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டாதீங்க, கொலையே பண்ணிடுவாங்க.
ரமணர் சொல்லுவார், நான் யாருன்னு கேட்பாரு.
ஆ ம்
ஆனால் அந்த கேள்விக்கு ஆன்சரே தரல. ஆனால் ஐயா சொல்லுவார், கடவுள் ஜோதி வடிவமாக இருக்கிறாரு, நாத வடிவமாக இருக்கிறாருன்னு கேட்குறாங்க. இவர் காட்டிட்டாரு, அவர் கேட்டார். ஐயா சொல்றாரு கேட்டா, உனக்கு கடவுளை காட்டிட்டார், நேராகவும் பார்த்துட்டார், அதை பார்த்தது யார்? இதான் என்னுடைய கேள்வி.
நல்ல கேள்விதான். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டால் எப்படி சார்? சிவவாக்கியர் சொல்கிறாரு, அல்லிருந்து பகலிருந்து அகம் பிரம்மம் இரண்டும் போய், சொல்லிருந்து மனமிருந்து சுகஸ்வரூப உண்மையை சொல்லி யார என்னுள்ளே துணைவர் யாரும் இல்லையே. அவர் என்ன சொல்றாரு, அல்லிருந்து பகல் இருந்துன்னா இரவும் இல்லை பகலும் இல்லைப்பா. அல்லிருந்து பகலிருந்து அகம் பிரம்மம் இறந்து போய், நானும் இல்லை பிரம்மமான இறைவனும் இல்லை, எந்த இடத்துல இல்லை. சொல்லிருந்து மனம் இருந்து சுகஸ்வரூப உண்மையை. என் மனம் போயிடுச்சு, என் மனம் செத்து போச்சு. மனம் செத்ததுனால அதுலேருந்து எண்ணங்களே உருவாகலை. இது எல்லாம் செத்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடக்குது. சுகஸ்வரூப உண்மையே அப்படின்னா சுகம்னா என்னது? வார்த்தையில் சொல்ல முடியாது, நான் அனுபவித்த விஷயம். எந்த சுகம்? சொரூப சுக சொரூப. சொரூபம்னா என்ன அர்த்தம்னா வடிவம் இல்லை, வடிவம்லாம் கடந்த ஒரு விஷயம். அப்படி வடிவம்லாம் கடந்த விஷயத்தை நான் அனுபவிக்கிறேன். நான் அனுபவிக்கும் போது அதை எனக்குள்ள அந்த ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பொருளும் இல்லைப்பா. ஏன் ரெக்கார்ட் பண்ணுற பொருள் எதுவாக இருக்கும்? மனமாக இருக்கும். மனம் ஒன்று மட்டும்தான் பார்க்கறது, கேட்கறது, உணர்றது எல்லாத்தையும் நோட் பண்ணுது. ஆனால் நான் போன இடம் எப்படி தெரியுமா? இதெல்லாம் ஒன்று ஒன்றா செத்து போச்சு. அள்ளிருந்து பகலிருந்து அகம் பிரம்மம் இறந்து போய் சொல்லியிருந்து மனம் இறந்து சுகஸ்வரூப உண்மையை, அந்த உண்மையை நான் உணரும் போது சொல்லி யார என்னுள்ள துணைவர் யாரும் இல்லையே. அது வரைக்கும் துணையாக என் மனசு வந்தது. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் என் மனம் செருப்பை கட்டி விட்ட மாதிரி அங்கேயே செத்து போச்சு. நான் மட்டும்தான் உள்ளே போனேன். அப்போது மனம் இல்லாமல் நான் உள்ளே போனால் அப்போ நான் யார்? யார் சாமி? யாரா இருக்கும்? ஆன்ம தரிசனம். அப்போது இந்த மனமற்ற நிலையில் நான் எதையாவது இறைவனோட காட்சியை கண்டால் என்ன ஆகும்னு சொன்னால், அது யார் பார்க்கறதுன்னா மனம் பார்க்காது, உடம்பு பார்க்காது, தான் இந்த ஆன்மா அந்த இறைவனை பார்க்குது. அப்போது சொல்லி யாரை என்னுள்ள துணைவர் யாரும் இல்லையே. எப்போ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு பொருள் கூட இல்லைப்பா. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அந்த பார்க்குற இடத்துல இதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் கூட எல்லாம் செத்துச்சு. ஏன்னா அப்படி எல்லா பொருளும் செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த காட்சியே வரும். அப்போ யார் சாமி பார்த்தது? ஆன்மா தன்னையே சுய தரிசனம் பண்ணுது. புரியுதுங்களா? இதுதான் சாமி அங்கே நடக்குது.
அப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த மனசு அடக்கிறதுக்கு அன்னதானம் பண்ணுறோம், அப்புறம் கோவிலுக்கு போகிறோம், குரு மூலியம் போயிட்டு தியானம் தவம் எல்லாம் பண்ணுறோம்.
ம் ம்
ஆனால் அடங்கவே மாட்டேங்குது இந்த மனசு. ஆனால் அந்த மனசு என்ன பண்ணுதுன்னா யார் துணையும் இல்லாமல் நம்மளை அடைக்கிறது. ஆனால் அதுக்கு யாரும் துணையை வச்சு பண்ணுதா இல்லை தானாக பண்ணுதா?
அவங்க தான் 3 அடியால் வச்சுக்கிறாங்களா? சித்தம், புத்தி, அகங்காரம். சரிங்களா? ஒரு கவுன்சிலர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவார்? ஊரில் யாருன்னா பிடிக்கலன்னா நேராக போய் அவர் சண்டை போடவே மாட்டார், அடியாள் அனுப்புவார். அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க, மண் ஏற்றம் கொட்டியிருப்பாங்க, கல் ஏற்றம் கொட்டியிருப்பாங்க. கவுன்சிலர் வந்து துட்டே கேட்க மாட்டார். ஆனால் அடியாள் வருவார். அண்ணன் வந்து உன்னை பார்த்துன்னு சொன்னார். அண்ணன் எதுக்கு என்ன பார்க்கணும், ஏன் ரோடெல்லாம் மண் கொட்டி வச்சுக்கிறேன், காசு கொடு அப்படின்வாங்க. யார் கேட்பா? கவுன்சிலர் கேட்க மாட்டார். கவுன்சிலர் மூலியமாக அடியாள் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி மனம் தான் எல்லாம் செயலும் செய்யுது. ஆனால் அவர் எங்கேயும் போக மாட்டார். அவர் உக்காந்த இடத்துல உட்காந்துக்கின்னு சித்தம், புத்தி, அகங்காரம்ன்ற அந்த 3 பேர் அனுப்பிச்சு ஒரு ஒரு வேலையாக சாதிப்பார். இதுதான் இங்கே நடந்துன்னு சாமி. அதனால தான் நம்ம படியெல்லாம் தூக்கி மனம் மேலே போடுறோம். மனன்றது ஒரு காலி பெருங்காய டப்பா.
ஆனால் அதுக்குள்ளே வாசனைன்னு ஒன்று இருக்குது பாரு, அதுதான் இந்த சித்தம் புத்தி அகங்காரம். அப்போ நாம் மனசை அழிக்கிறதுக்கு இங்கே பாடம் பண்ணலை. உள்ளே இருக்கிற ஒரு ஒரு பொருளும் எதை சித்தம் புத்தி அகங்காரம் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் அதுக்கே தெரியாமல் அழிச்சிக்கினே வரும். அதனால தான் அது என்ன நீ அழிக்கிறதுக்காக வர, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு நானே குழி தோண்டி அது 10 அடி ஆழத்தில் குழி தோண்டி பொழிச்சதெல்லாம் அவர் என்ன பண்ணார், தோண்டி எடுத்து டேய் பார்த்துக்க நீ இவ்வளோ யோகியனா, என்னையே அழிக்க வேண்டிய, நீ நானும் உறவாடி தானே இவ்வளோ விஷயம் பண்ணோம் அப்படின்னு நமக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் ஓட்டும். அப்போ மனம் என்ன பண்ணுது, தப்பிச்சு போகிறதுக்கு வழி தெரிஞ்சு நான் பயணம் பண்ணோம்னா எப்படியாவது என் காலை பிடிச்சி நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, நீ நம்ம ஏரியா இங்கே வான்னு நம்ம காலை பிடிச்சி ஒரு ஒரு டைமும் அது முயற்சி பண்ணிக்கினே இருக்குது நம்மளை மேலே ஏற விடாமல். அதனால தான் பாடம் பண்ணும்போது காட்சிகளுக்கு மயங்காதீங்க, காட்சிகளுக்கு வேலை இல்லை, அங்கே அனுபவம் மட்டும்தான். ஏன்னா நம்ம படக்கூடிய பாடம் கற்பனை பாடம் இல்லை, காற்றின் வழியே கனல் வழி சென்று எப்பா இந்த மூச்சு காற்றுல உன் கனலை ஏற்று அந்த கனல் தான் மேலே கொண்டு போய் சேர்க்கும். நீ காணக்கூடிய கற்பனை ஒரு நாளும் அங்கே போய் சேர்க்காது. அந்த கற்பனை கண்டதை நிறுத்திட்டு இதில் எவ்வளோ இன்னும் இந்த உரப்பு பத்தலை, இன்னும் நம்ம எவ்வளோ உரப்பு ஏற்றலான்னு நீ அந்த உரப்பு ஏற்றதுலேயே கவனமாக இருந்தால் அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை மேலே போய் சேர்க்கும். ஆனால் பாடத்தை நிறுத்தி போட்டு அடுப்பு பற்ற வைக்காம ஒலையெல்லாம் ஏற்றி வச்சிட்டோம், அரிசியை கழுவிட்டோம், குண்டானில் தண்ணியை ஊற்றிட்டோம், எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பை மட்டும் பற்ற வைக்காம உக்காஞ்சி இது எப்போ பொங்கும் எப்போ பொங்குன்னு வேடிக்கை பார்த்தா அது எப்போ பொங்க போகுது, இதுக்கு முன்னாடியும் பொங்கலை, இதுக்கு அப்புறம் பொங்க போதே இல்லை. அப்படி ஒரு நிலைமை நமக்கு வந்துடக்கூடாதுன்னா நாம் நடைமுறையில் இவ்வளோ விஷயத்தை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும் பண்ணும்போது தான் அங்கே அனுபவிக்கும் போது நாம் இதுலேருந்து தப்பிச்சு போகலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமான்னு நமக்கே தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ மனம்ன்றது 3 ஏவலாளியை வச்சுக்கின்னு அதோட காரியத்தை சாதிச்சுக்கினே இருக்குது. எந்த ஒரு அரக்கன் கூட்டமாக பாருங்க, ஒரே ஒரு அரக்கன் எங்கேயுமே இருக்க மாட்டான். அவனுக்கு அண்ணன் தம்பி 3 பேர் இருப்பான். ஏன் அரக்கன் ஒருத்தனை காமிச்சிட்டு அண்ணன் தம்பி 3 பேரை காட்டணும்னா அந்த அரக்கன் வேற யாரும் இல்லை, நமக்குள்ள இருக்கிற அரக்கன் தான். இந்த மனசை தான் சூரபத்மனாவும் காமிச்சான், அவனுக்கு அண்ணன் தம்பி 3 பேரை காமிச்சான். முருகன் போய் நேராக சூரபத்மன் போய் அடிக்கவே இல்லை. சூரபத்மன் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் கூட பிறந்த அண்ணன் தம்பி 3 பேர், ஒருத்தன் கருப்பு மலையில் இருக்கிறான், ஒருத்தன் வெள்ளி மலையில் இருக்கிறான், ஒருத்தன் தங்க மலையாக இருக்கிறான். இந்த மூணுத்தையும் அழிச்சிட்டு லாஸ்ட்டாக தான் சூரபத்மனே அழிக்கிறாரு. அப்போ நாம கூட என்ன பண்ணோம், சித்தம் புத்தி அகங்காரன்ற அந்த மூணுத்தையும் அழிச்சிட்டு தான் மனசுக்கிட்ட போனோம். நேராக மனசுக்கிட்ட போய் மோதி பார்க்கலான்னு போனால் மரக்கலையில் உக்காஞ்சிக்கின்னு கிளைய வெட்டுற கதையாக போடும். அது நமக்கு சேதாரம் செய்கூலி ஜாஸ்தி ஆகிடும்.
சரிங்களா சாமி? அப்போது இந்த தவறுகள் நடக்கணுன்றதுக்காக தான் மனம் இவ்வளோ வேலை செய்யுது. அப்போ பாடம் பண்ணுறவங்க இதெல்லாம் பிரித்து பார்க்கணும். எதோ பாடம் பண்ணுறோம், எதோ போகிறோம் அப்படின்னு போகக்கூடாது. நாம் என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோன்னு நாம் அப்பப்போ அப்பப்போ அசை போடணும். அதுக்கு ஐயாவோட வீடியோஸை தொடர்ந்து கேட்கணும். அவர் ஒரு வீடியோவில் விட்டதை இன்னொரு வீடியோவில் பிடிப்பார். அப்போ நாம் அதையே நினச்சி நினச்சி அதிலே இருக்கும்போது அந்த புழு ஒரு குளவியாக ஒரு நாள் மாறும். சரிங்களா? நல்லா சார். நேராக மனசுக்கிட்ட போகாதீங்க. உனக்கு அதை காலி பண்ணணும்னு எண்ணம் இருந்தால் முதல்ல கிளை கிளையாக வெட்டி பழக்கம் பண்ணிக்கங்க. ஞானிக்கும் பைத்தியக்காரனுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றுமே கிடையாது. பார்வைக்கு பைத்தியக்காரனும் ஞானியும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் பைத்தியக்காரனுக்கு தான் பைத்தியம்னு ஒரு நாளும் தெரிய போகிறதே கிடையாது. ஆனால் ஞானிக்கு தெரியும் தான் என்ன பண்ணிக்கிறேன்றது ஞானிக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்போ மனம் அழிஞ்சா சராசரி மனுஷன் மனம் கெட்டு போச்சுன்னு சொன்னால் அவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி ஆகி செஞ்ச வேலையே செஞ்சு திரும்ப செஞ்சிருப்பான், தானாக பேசின்னு இருப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன செய்யறேன்னு அவனுக்கே தெரியாது. ஆனால் ஒரு ஞானி மனசை அழிச்சிட்டா அதே பைத்தியக்காரமாக தான் இருப்பான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்றது அவங்களுக்கே தெரியும். பார்வைக்கு ரெண்டு பேரும் பைத்தியக்காரமாக தான் இருப்பான். புரியுதுங்களா? ஆனால் நிலை வேற. தான் என்ன பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோன்றது பைத்தியமான நிலையில் இருந்தாலும் கூட இவங்களுக்கு எல்லாம் தெரியும். இவனுக்கு ஒன்றுமே தெரியாது நம்மளை மாதிரி.